வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ராஜ்யசபா MP ஆகிறார் KAMAL HASAN அப்படிங்கிறது பிரேக்கிங் நியூஸுங்க. இந்த ராஜ்யசபா ஒரு எம்பி பதவிக்காக தான் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு டார்ச் லைட்டை எடுத்து ஒரு டிவியை உடைச்சு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு எம்பி பதவியை வாங்கணும்? ஸ்டார்டிங்லேயே டைரக்டாக திமுகலே போய் சேர்ந்திருந்தா இந்த எம்பி பதவியை எப்போவே கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கலாய்ச்சிக்கு இருக்காங்க. ராஜ்யசபால மொத்தம் 4 எம்பிக்களுடைய பதவி வந்து முடிஞ்சிருச்சு, பதவி காலம் முடிஞ்சிருச்சா. இப்போ புதிய 4 எம்பிக்கள் அந்த வேட்பாளர்களை திமுக அறிவிச்சிருக்காங்க. 2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு KAMAL HASAN சப்போர்ட் பண்ணாரு. ஆனால் தேர்தலில் போட்டியிடலை, லோக்சபா தேர்தலில் போட்டியிடலை. ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்னு திமுக சொன்னுச்சு. அதன் காரணமாக அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தார் அந்த கூட்டணிக்கு. இப்போ சொன்ன மாதிரியே திமுக KAMAL HASAN ஐ வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. கவிஞர் சல்மாவை ராஜ்யசபா எம்பி வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இதில் பெரிய பிரேக்கிங் நியூஸ் என்ன, டிபேட் என்ன அப்படின்னா, வைகோ ராஜ்யசபாவுடைய எம்பியாக இருந்தார். இப்போ வைகோ அவர்களுடைய பேர் மறுபடியும் வரும், அவர் தொடர்ந்து கண்டினியூ ஆவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அவருடைய பேர் கண்டினியூ ஆகலை. அப்போ இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாதிரி இனி வைகோவுக்கு பதிலாக KAMAL HASAN அப்படிங்கிறது தான் இந்த நாடகத்துல எல்லாம் வரும்ல, இவருக்கு பதிலாக இவர் அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல, அது மாதிரி இப்போ KAMAL HASAN வந்து சார்ஜ் எடுத்துக்க போறாரு போல. ஸோ இது பெரிய டிபேட்டாக மாறி இருக்குங்க. ஓகே, ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு KAMAL HASAN அதிமுகவை விமர்சனம் பண்றதுக்காக, அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் பண்றதுக்காக பதிவு போட்டிருந்தாரு. இப்போ அந்த பதிவையே KAMAL HASAN உக்கு பதிலடியாக கொடுக்குறாங்க பாஜகவினர் மற்றும் அதிமுகவினர். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் இன்னொரு விஷயம் என்னன்னா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு KAMAL HASAN உக்கு, அதான் திமுக போய் ஐக்கியமாயிட்டாரு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. அது என்னப்பா வந்த வேலை? திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறது தான் KAMAL HASAN உக்கு கொடுத்த அசைன்மெண்ட். அதன் காரணமாக தான் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சாரு. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறது தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. அதை சரியா பார்த்துட்டாரு. இப்போ ஒன்னொன்னா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் அங்கிருந்து விலகிட்டாங்க. லாஸ்ட்டு எப்படி நதிநீர் போய் கடல்லே போய் சேரும்ல, அது மாதிரி திமுகலே போய் சேர்ந்துட்டாரு. அஃபிஷியலா சேரலை, ஆனால் ராஜ்யசபா எம்பி ஆக்கிட்டாங்களே, அன்அஃபிஷியலா அதுதான் அர்த்தம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இதே மாதிரி தான் KAMAL HASAN உடைய ரூட்ல தான் விஜயும் வந்துட்டு இருக்காரு. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை, ஆன்டி dmk ஓட்ஸை பிரிப்பதற்காக தான் விஜயும் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. நான் சொல்றது இப்ப சில பேருக்கு ஷாக்கிங்கா இருக்கலாம். ஆனா இன்னும் சில வருடங்களுக்கு பிறகு பாருங்க, எப்படி KAMAL HASAN திமுகல எம்பி பதவிக்காக போயிட்டார்ல, இப்ப அதே மாதிரி விஜயும் ராஜ்யசபா எம்பி பதவிக்காக இல்ல திமுக கொடுக்கக்கூடிய 1-2 சீட்டுக்காக திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு தவெக அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, KAMAL HASAN உடைய தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க. அந்த படத்துடைய ப்ரொமோஷன் விழா நடந்துருக்கு. அந்த விழால சம்பந்தமே இல்லாம ஏதோதோ விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காரு KAMAL HASAN.
இப்போ பாஜக என்ன பேனிக் ஆகுறாங்கன்னா, இவ்வளவு நாள் தமிழ்நாட்டுக்குள்ள புரியாத மாதிரி KAMAL HASAN பேசிக்கிட்டு இருந்தார் ஆண்டவர், இப்போ டெல்லிக்கு அனுப்புறீங்க, அங்கே போய் என்னென்ன பேச போறாரோ, பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய யாருக்கும் புரியாம பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரி, தக் லைஃப் படத்துடைய ப்ரொமோஷன் இருக்குல்ல, அந்த ப்ரொமோஷன்ல அவர் என்ன சொன்னார்னா, கன்னடம் இருக்கு பார்த்தீங்களா, தமிழிலிருந்து தோன்றியது தான் கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸை பயன்படுத்திட்டாரு, பேசிட்டாரு. இது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. மன்னிப்பு கேட்கணும், இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர போராட்டம் நடக்குது. கர்நாடகா பாஜகலாம் ப்ரொட்டஸ்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணி வகிக்கக்கூடிய இந்தி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அதில் காங்கிரஸ் இருக்காங்க. கர்நாடகாவில் ஆளுங்கட்சி யாரு? காங்கிரஸ். சித்தராமையா தான் அங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்காரு. சித்தராமையாவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, கன்னட மொழி பற்றிய வரலாறு தெரியாம KAMAL HASAN பேசிக்கிருக்காரு அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. அப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் KAMAL HASAN உக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சு இருக்காங்க. ஐயோ இந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு பேனிக்கான KAMAL HASAN இப்ப என்ன சொல்லி சமாளிச்சிருக்காரு அப்படின்னா, அதாவது நார்த்திலிருந்து பார்த்தா அவங்க சொல்றது சரி, தென்கோடியிலிருந்து பார்த்தா நாங்க சொல்றது சரி அப்படின்னு சொல்லிட்டு KAMAL HASAN வழக்கம் போல புரியாத மாதிரி பேசி இதை வந்து கடந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஸோ தக் லைஃப் படம் கர்நாடகாவில் திரையிடப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அங்கே கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். அது மட்டும் இல்லை, மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அரசியல்வாதிகளுக்கு மொழியை பற்றி பேச தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தியிருக்காரு. பாஜக உடனே கேட்குறாங்க, திமுகவுடைய பேசிக்கே மொழி அரசியல் தானே, திமுகவுடைய ஆரிஜினே பார்த்தீங்கன்னா மொழியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணி இப்போ வரைக்கும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு மொழியை வச்சு தானே அரசியல் பண்ணுறாங்க. அப்போது மொழியை வைத்து மொழியை பற்றி பேச அரசியல்வாதிகளுக்கே தகுதி இல்லைன்னு சொன்னீங்களே, அப்போ உங்களுடைய ஓனருக்கு அது பொருந்துமா அப்படின்னு சொல்லிட்டு KAMAL HASAN அவர்களை டேக் பண்ணி பாஜக கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் ரவுண்டு கட்டிய அமலாக்கத்துறை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சிக்கிய தமிழக மீடியாக்கள் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். துபாய்க்கு செம்மரம் கடத்தியதற்காக தேடப்பட்டு வந்த வழக்கில் 4 வருடங்களாக தலைமறைவாக இருந்த அப்துல் ஜப்பார் அப்படிங்கிற ஒரு ஆளு 4 வருஷமா தலைமறைவா இருந்திருக்காரு செம்மரம் கடத்திய வழக்குல துபாய்க்கு. லாஸ்ட் இந்த நபர் சென்னையில பதுங்கி இருப்பதாக இடிக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சென்னையில வந்து சோதனைகள்லாம் நடத்தி அந்த அப்துல் ஜப்பார் அப்படிங்கிற நபரை கைது பண்ணியிருக்காங்க. சென்னையில வச்சு கைது பண்ணியிருக்காங்க. மேலும் சென்னை நீதிமன்றம் இருக்குல்ல, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. பிறகு நீதிமன்றம் அளித்த டிரான்சிட் உத்தரவின் அடிப்படையில் நாக்பூருக்கு கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் அந்த அப்துல் ஜப்பாரை ஆஜர்படுத்தி பிறகு நாக்பூர் சிறையில் அடைச்சிருக்காங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் அப்படிங்கிற பிரேக்கிங் நியூஸை பார்க்க முடியுது. இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய விஷயம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் ஈடியவே எதிர்கட்சிகளை முடக்க தான் மத்திய அரசாங்கம் பயன்படுத்துறாங்க, ஈடியை வச்சு எதிர்கட்சிகளை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்றாங்களே. இப்போ இந்த அப்துல் ஜப்பார் அப்படிங்கிறவர் எதிர்கட்சியா? அப்போ இடி அவங்களுடைய கடமையை சரியா பார்த்துட்டு இருக்காங்க. யார் தப்பு பண்றாங்களோ, சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனையில் ஈடுபடுறாங்களோ, அது யாராக இருந்தாலும் இடி விடுறது கிடையாது. இப்போ பாருங்க, செம்மரம் கடத்தியதற்காக தேடப்பட்டு வந்த வழக்குல 4 வருடமாக தலைமறைவாக இருந்த அப்துல் ஜப்பார் கைது செய்யப்பட்டிருக்காரு. சென்னையில் பதுங்கி இருந்திருக்காரு. ஏன் இது பற்றி எந்த தமிழக மீடியாவும் விவாதம் நடத்தல, ஒரு செய்தியை கூட வெளியிடலையே? ஒரு தமிழக மீடியா கூட இதை பற்றிய செய்திகளை அவங்க இப்போ வரைக்கும் வெளியிடவே இல்லை அப்படிங்கிறதான் பேரதிர்ச்சி. பாஜக சொல்றாங்க, திமுகவுக்கு ஆதரவாக தமிழக மீடியாக்கள் செயல்படுறதுனால சென்னையில் பதுங்கி இருந்திருக்காருல அந்த குற்றவாளி, இது வந்து வெளிவந்துச்சு அப்படின்னா திராவிட மாடல் கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரு, அதனால தான் மூடி மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு பாஜக விமர்சனம் பண்றாங்க. இதெல்லாம் பேசு பொருளா மாறி இருக்குங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.